அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். நியூயார்க்கினுடைய மேயர் மம்தானி அவர்கள் வந்து வெள்ளை மாளிகையுடைய சந்திப்பு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட, ஏன்னா இரண்டு தரப்புலையும் மாறி மாறி பயங்கரமாக பேசப்பட்டது. நான் கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், மம்தானியோட சந்திப்பு உங்ககிட்ட பேசுகிறேங்கன்னாங்க. ஆனால் அந்தளவுக்கு இல்லை, ஆனால் சம் சேஞ்சஸ் வந்து அந்த இடத்துல நடந்ததுனால அங்கே இருக்கக்கூடிய குறிப்புகளை பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் உக்ரைனோட செய்திகளை பார்த்துட்டு அப்புறம் இந்தோனேஷியா என்ன பண்ணிட்டாங்க, சீனாவுடைய மீன்பிடி கப்பலை கொஞ்சம் தகர்த்துட்டாங்க. அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்தியாவோட செய்திகளோட முடிச்சிடலாம், முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக முடிச்சிடலாம். ஸோ வீடியோக்கள் போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். நியூயார்க்கினுடைய மேயர் ஜோரன் மம்தானி அவர்கள் வந்து ட்ரம்ப்பை வந்து மிக கடுமையாக விமர்சனம் பண்ணார். ஜெயிச்சு பதவி பதவி ஏற்றுக்கும் போது கூட ஒன் ஆஃப் the பேசிஸ்ட்ன்ற ஒரு வார்த்தையெல்லாம் வந்து பயன்படுத்தினாங்க. உங்கள் சவுண்டை வந்து லவுடாக வச்சுக்கோங்க, நீங்கள் இதுக்கப்புறம் நான் உங்களை சும்மா குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரியான டைலாக்காக இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் அகதிகள் வந்து நியூயார்க்கில் பெரிய அளவுக்கு இருப்பாங்க, நீங்கள் எப்படி அவங்கள வெளியேற்றிடுவீங்க, இது அகதிகளின் சொர்க்க பூமியாக இருக்கும், நீங்கள் ஒரே ஒரு ஆளை கூட இங்கேருந்து கைது பண்ண முடியாதுன்ற மாதிரிலாம் நிறைய சொன்னாங்க. அப்புறம் நிறைய அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள்லாம், ஊழியர்கள் அப்படின்னா காவல்துறை அதிகாரிகளே ரிசைன் பண்ணாங்கன்ற மாதிரியும், அங்கே இருக்கக்கூடிய குறிப்பாக இஸ்ரேலியர்கள் ஜூஸ் யாராவது இருந்தால் உடனடியாக வெளியேறிடுங்கன்னு சொன்ன வார்த்தையும் சரி. அப்புறம் ட்ரம்ப் அவர்கள் வந்து மற்றொரு வார்த்தை கூட சொன்னார், இங்கிருந்து கிளம்பி நியூயார்க்கிலேருந்து இதுக்கப்புறம் மியாமி வந்து சொந்த நாட்டுக்குள்ளே அகதிகளாக போக வேண்டியது ஒரு மாகாணமாக வந்துருன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு ஜோரன் மம்தானி அவர்களுக்கும் இவங்க ட்ரம்ப் அவர்களுக்கான கான்ட்ராவர்சி பெருசாக இருந்தது. பட் இடையில மம்தானி அவர்கள் நான் ட்ரம்ப்பை சந்திக்கணும்னு விருப்பப்பட்டதாகவும் வாங்க வெள்ளை மாளிகையில் சந்திக்கலாம்னு சொன்னதாகவும் ட்ரம்ப் அவர்கள் தனது எக்ஸலத்தில் வந்து போட்டிருந்தார். அதனால் இந்த சந்திப்பு வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. இந்த சந்திப்பு நடக்கும்போதே நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கூட என்ன நம்ம உறுதியாக தெரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, இவர் வந்து கண்டிப்பாக மிக சிறந்த ஒரு மேயராக விளங்குவார், கன்சர்வேட்டிவ் பார்ட்டியை வந்து இவர் பாராட்டுற அளவுக்கு வெரி குட் ஜாப் பண்ணுவார், பெரிய அளவுக்கு பண்ணுவார்ன்ற மாதிரிலாம் புகழ்ந்து பேசி தள்ளி இருக்கிறார். ஏன்னா ரொம்ப நேரம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தையில் குறிப்பாக அவர்கிட்டே கேட்குறாங்க, ஆன்டிசெமிஸ்டம் குறிப்பாக ஜூஸுக்கு எதிரான நடவடிக்கைகள் இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கப்பட்டதுக்கு, இல்லை நாங்கள் ஜூஸுக்கு எதிரான நடவடிக்கையெல்லாம் கண்டிப்பாக இருக்காது, அதெல்லாம் களையப்படும், அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யப்படும், இனி அந்த மாதிரியான நடவடிக்கைகள், அதாவது ஜூஸுக்கு எதிரான நடவடிக்கை அதெல்லாம் வந்து நியூயார்க்குள்ளே அப்படி ஒரு சம்பவமே நடக்காதுன்ற ஒரு வார்த்தையும் சொல்லிட்டாங்க. ஹமாஸ் விவகாரத்தில் கூட அதை பேசியிருந்தாங்க. ஏன்னா ரெண்டு பேர் நிற்கும் போதே அப்போ நீங்கள் ஹமாஸ் வந்து ஆயுதங்களை போட்டு சரண்டர் பண்ணுற விரும்புகிறீங்களான்ற மாதிரியான கேள்விக்கு உடனே ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, அதான் இப்போ சவுதி அரேபியா கூட வந்தாங்க, அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அதில் என்ன நம்ம உறுதி பண்ண வேண்டியது இருக்குது, எல்லாமே மிடில் ஈஸ்டில் அமைதி வரப்போகுதுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இன்னொரு வார்த்தையும் பார்க்க முடியுது, குறிப்பாக அகதிகள். அகதிகள் விவகாரத்தில் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஸ்டாண்ட் ஆகுறாங்க ஆளுகின்ற அரசாங்கத்துக்கும், அதாவது அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கும் அவங்களுக்கும் பெரிய ஒரு கான்ட்ரவர்சி, அகதிகளின் பூமியாக இருக்குன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் பேச்சுவார்த்தைக்கு முடிவில் வெள்ளை மாளிகை தரப்பில் என்ன சொன்னார்னா, மம்தானி அவர்கள் முன்னிலையிலேயே வச்சுட்டு இனி நியூயார்க்குள்ளார வந்து கொலையாளிகளும் குற்றவாளிகளும் அப்புறம் அந்த போதைப் பொருட்கள் கடத்துகிறவங்க இவங்கெல்லாம் அகதிகளாக இருப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள், அதனால் அரசாங்கம் கவர்னருடன் இணைந்து அங்கே இருக்கக்கூடிய அகதிகளை வெளியேற்ற போகிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. ஸோ அந்த ஸ்டாண்டு வந்து எகைன்ஸ்டாக மாறிடுச்சு ஒன்று. இதற்கு முன்பு அப்புறம் ஜூஸுக்கு எதிராக இருப்பார் அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது, அந்த ஸ்டாண்டுமே அவர் ஃபுல்லாக வந்து மாற்றிக்கிட்டார். அப்புறம் இன்னொரு ஸ்டாண்டுமே வந்து ஃபுல்லாக அரசாங்கத்துடன் இணைந்து என்னெல்லாம் பணியாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நீ நியூயார்க்குடைய வளர்ச்சிக்கு முழுமையாக நான் பணியாற்ற தயாராக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னார். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, அவர் பதவி ஏற்கிறதுக்கு முன்பு இருந்த அந்த பிரச்சாரத்துக்கும் இப்போ இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாடுக்கு வந்து நேர் எதிராக இருக்குது. அப்படின்னா நம்ம அதற்காக நம்ம விமர்சன ரீதியாக சொல்ல வேண்டாம், ரெண்டு பேரும் ஸ்மூத்தாக இணைந்தால் தான் பயணம் பண்ண முடியும். ஸோ நம்ம என்ன வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கலான்னா, எல்லாருமே தேர்தலில் பேசுகிற அந்த வெறித்தனமான அந்த எலெக்ஷன் சமயத்தில் பேசுகிற பிரச்சாரத்தை முன் மாதிரியாக எடுத்துக்கிட்டு அவர் செயல்படுத்துவார்னு யாராவது நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா அது நம்மளை தவிர வேறு யாரும் அடிமட்ட முட்டாளாக இருக்க மாட்டோம். என்ன காரணம் அப்படின்னா, எல்லா நாட்டுக்குமே ஒரு ப்ரொசீஜர் ஒன்று இருக்குங்க. அதை மீறி எந்த ஒரு நாடும் எதுவுமே பண்ணிட முடியாது. அது சின்ன போஸ்டிங்லேருந்து பெரிய போஸ்டிங் வரைக்கும். ஏன்னா நம்ம ஐரோப்பா நாடு ஹிஸ்ட்ரியிலேருந்து மற்ற எல்லா நாடுகளோட ஹிஸ்ட்ரியும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் களத்தில் இந்த மாதிரி பயங்கரமாக பேசுவாங்க. இந்த ஜார்ஜியா மெலோனியிலேருந்து, இத்தாலியினுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனியிலேருந்து எல்லா தலைவர்களும் பார்த்தோம் அப்படின்னா அவங்க ந தேர்தல் பிரச்சாரத்துக்கும் இப்போ அவங்க நடந்துக்கிறதும் பார்த்தோன்னா நேர் எதிராக இருக்கும். ஆனால் அப்போ மக்களை கவர்வதற்காக அது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து மம்தானி அவர்கள்கிட்ட எதிர்பார்த்தா மேயரால் என்ன பண்ண முடியும்? ஓரளவு ஒரு ஒரு சட்டன் ரேஞ்சுக்கு மேலே வந்து ஆளுகின்ற அரசாங்கத்தை எதிர்த்து பண்ண முடியாது இல்லையா? அதனால் அவர் இணைந்து தான் போக முடியும். அப்போ கூட ஒரு வார்த்தை ரொம்ப ஜோக்காக தான் பேசினாங்க. நீங்கள் பிரச்சாரம் பண்ணும்போது ஃபேசிஸ்ட்னு ஒரு வார்த்தையெல்லாம் வந்து பயன்படுத்துனீங்களே, இப்போ என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா பக்கத்தில் சொல்கிறாங்க, சொல்லு சொல்லு அப்படியே ஃபேசிஸ்ட்னே சொல்லு, ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன விஷயம்லாம் ரொம்ப கேஷுவலாக இருந்தது, யதார்த்தமாக இருந்தது. சொல்லுப்பா, என்னை எவ்வளோ நாளும் திட்டுறதுனா ஒன்று திட்டிக்கப்பா, என்ஜாய் பண்ணுப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இதை மற்ற தலைவர்கள்கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஒரு அதிபராக உட்காந்துக்கிட்டால் அந்த முரண்பாடு, அந்த கெத்து அதையெல்லாம் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் ட்ரம்ப் அவர்கள்லாம் அந்த அந்த கெத்து அதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணவே இல்லை. அப்புறம் அவர் குறிப்பாக ட்ரெயின் வாசிகளை பற்றி நிறையா புகழ்ந்து பேசினாங்க. ஆனால் நீங்களே ஃப்ளைட்லாம் வந்தீங்க, ஆஃப் அன் ஹவர் உங்களுக்கு மேலே சேவ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விமர்சனங்களும் அவர் மீது வைத்தது. அதை எல்லாமே சமாளிச்சிட்டாருங்க. சமாளித்து பெரிய அளவுக்கு நீ அரசாங்கத்துடன் இணைந்து செயல்படுத்த போகிறோன்றாங்க. அப்போ இன்னொரு கேள்வியும் கேட்குறாங்க, ஐயா ட்ரம்ப் ஐயா என்ன இது, நீங்கள் ஒரு அமைதி பேச்சுவார்த்தையை வந்து கொண்டு வந்துட்டீங்க, ஜெலன்ஸ்கி வந்து எதுவுமே சொல்லலை அப்படின்னு உடனே எந்த ஜெலன்ஸ்கின்னு கேட்டார். பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி உக்ரைன். ஓ உக்ரைனா அப்படின்னு உடனே அதுக்கப்புறம் நான் போய் நினச்சிக்கிட்டேன், ஓ பரவாயில்ல கரெக்டாக தான் ட்ரீட் பண்ணுறாங்க. அப்படியே ஜெலன்ஸ்கின்னு உடனே ஓடி வந்து பதில் சொன்னார் அப்படின்னா அவர் நினச்சிப்பார் நம்மளை பற்றியே தான் நினச்சிட்டு இருப்பாருன்னு. இவர் அதான் எந்த ஜெலன்ஸ்கி, யாரை பற்றி கேட்குறீங்க அப்படின்னு கேட்டார் நிருபர்கிட்ட. பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி உக்ரைன் அப்படின்னதுக்கப்புறம் தான் பதில் சொன்னார்னு கூடுதல் தகவல். நீங்கள் ஒரு இருபத்தெட்டு கட்ட திட்டத்தை கொண்டு வந்துட்டீங்க, ஆனால் அவங்களுடைய திட்டம் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஒத்து வர மாதிரி தெரியல, வேறு விதமான பதில்கள்லாம் வர மாதிரி இருக்குன்னா முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோம், அமைதி வரணும்னு நினைக்கிறோம். இல்லை நாங்கள் வா யுத்தம் போட தான் தயாராக இருக்கோம், சண்டை போட தான் போ தயாராக இருக்கணும் போது நாங்கள் என்ன பண்ண முடியும், நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ ரொம்ப அழுத்தம் கொடுத்து பொருளாதார தடைகள்லாம் தாண்டி உக்ரைனுக்கு ப்ரெஷர் கொடுக்க போகிறீங்களா அப்படின்னா அதை நான் அக்யூரேட்டாக சொல்ல முடியாது, பட் பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் சமீபத்தில் வந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஏன்னா இன்றைக்கி ஜெலன்ஸ்கி அவரோட எக்ஸ்தலத்துலேருந்து ஒரு பதிவு பார்க்க முடிஞ்சது. வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வேன்ஸ் அவர்கள் வந்து டெலிஃபோனில் வந்து பேசியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் என்னென்ன பாசிபிள் இருக்குது, இந்த வாரம் நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது. நான் ட்ரூவாக எஃபெக்டிவாக இந்த அமைதியை கொண்டு வந்துடுவேன், அதில் நம்பிக்கை இருக்குது. அது இல்லாமல் கிரேட்ஃபுல் அண்ட் அட்டென்ஷன், அதாவது நான் வில்லிங்னஸாக இருக்கேன் ரெண்டு பேர் இணைந்து ஒர்க் பண்ணுவதற்கு, அமெரிக்காவுடன் பார்ட்னராக இணைந்து அமைதி கொண்டு வருவதற்கு நான் வந்து விரும்புகிறேன். அட் the same time நான் ஐரோப்பாக்கிட்டேயும் நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர்கிட்டையும் இதை பற்றி நான் பேச போகிறேன், இந்த அமைதி விவகாரத்தை பற்றி பேச போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு நான் அமெரிக்காவை ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், டொனால்டு ட்ரம்ப் அவர்களோட இந்த அமைதி பேச்சுவார்த்தை எண்டு கொண்டு வரணுன்றதை நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். அதனால் என்னெல்லாம் அது ரியலிஸ்டிக் ப்ரொபோசல் பாசிட்டிவாக இருக்கோ அது எல்லாத்தையும் நான் வந்து கொண்டு வர போகிறேன், டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நான் ஒர்க் பண்ணுறன்ற மாதிரிலாம் வந்து சொன்னார். ஸோ அந்த வார்த்தையின் வெளிப்பாடு என்னென்னா, அப்படியே அமெரிக்காவை என்னால் எதிர்க்க முடியாது, அமெரிக்காவை புகழ புகழ்னு புகழ்ந்துட்டு நான் அவங்களோட இணைந்து ஒர்க் பண்ணுறதா, ஆனால் அது ரியலே ரியலிஸ்டிக் என்ன இருக்குன்னு ஐரோப்பாக்கிட்டையும் ஒரு சில பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அப்போ இந்த பக்கம் குறிப்பாக புடின் அவர்கள் என்ன சொல்லும் போதுனா, இது வந்து நான் அலாஸ்காவிலே பேசணும், என்னெல்லாம் பாசிட்டிவ் இருக்குது என்னென்ன நெகட்டிவ் இருக்குன்றது அப்பயே நாங்கள் சொல்லிட்டோம். ஒரு சில விஷயங்கள் நீங்கள் ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கணும், விட்டு கொடுக்கணுன்ற மாதிரி அப்பயே கேட்டாங்க. We will do it, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும், ஆனால் ஓரளவுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொன்னோம். ஸோ இந்த இருபத்தி எட்டு கோரிக்கையின் அதன் அடிப்படையில் ஒரு பீஸ் பிளான் அதை நாங்கள் பார்க்குறோம், ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. அப்போ நான் என்ன அப்சர்வ் பண்ணிக்கிட்டோம்னா, இரண்டு தலைவர்களோட கருத்தையும் பார்க்கும்போது இந்த பக்கம் ரஷ்யா ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா குறிப்பிட்ட பகுதி ரஷ்யா வசம் ஒப்படைக்கிறதுனால அவங்க குமுத ஹாப்பி தான், பட் இந்த சைடு உக்ரைன் தான் கொஞ்சம் ஹாப்பி இல்லை. இப்போ மும்மூர்த்திகள்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்க ஒரு பிளானை வந்து ரெடி பண்ணிட்டாங்க. மும்மூர்த்திகள்லாம் யார்? ஜெர்மனி, பிரான்ஸ், யூகே. இந்த மும்மூர்த்திகளும் இணைந்து புதிய பிளான், ரஷ்யோ ரஷ்யா அப்புறம் அமெரிக்கா இருபத்தெட்டு பிளான் தாண்டி ஐரோப்பா, உக்ரைன், ரஷ்யா பிளான் டுவெண்ட்டி எயிட்னு சொல்லிட்டு இவங்க ஒரு இருபத்தெட்டு கட்ட திட்டத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நான் நினச்சிக்கிட்டேன் ரைட்டு, ஏட்டிக்கு போட்டி ஆள் ஆளுக்கு தயாராகிட்டீங்க, ஒன்றும் இதுக்கப்புறம் தான் பயங்கரமாக இருக்க போகுதுன்னு நினச்சேன் நான். பார்க்கலாம் அமெரிக்கா எந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்து இதை போர் நிறுத்த போகிறாங்களா, இல்லை ஒதுங்கி நிற்கிறாங்களா, இல்லை ஐரோப்பா வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் நிறைய தலைவர்கள், இப்போ பின்லாந்தினுடைய முன்னாள் பிரதமர் சன்னா மெரின் அவர்கள் கூட இதை பற்றி கேட்கும்போது இதில் என்னங்க இருக்குது, ரஷ்யா அவங்க பகுதியை விட்டு வெளியேறினா முடிஞ்சுங்க, அதில் பேச்சுவார்த்தையே இருபத்தெட்டு கட்ட திட்டம் பொருளை வேஸ்ட்டுங்க, நாங்கள் உக்ரைன்கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்லிட்டுங்க அப்படின்றாங்க. அப்போ இந்த தலைவர்களோட பேச்சு, அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்களோட பேச்சு எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னா, உக்ரைன் கண்டிப்பாக நிலங்களை விட்டு கொடுக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாகிறாங்க. அப்போ இது என்னாகும் ஒரு கட்டத்தில்னா, ஒன்று வெர்ஜாகி இந்த பக்கம் ஒரு டீம் ஃபார்ம் ஆகும், இல்லை அமெரிக்கா என்ன பண்ண போகிறாங்கன்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டாக இருக்குது. ஆனால் நான் என்ன பர்சனலாக நினைக்கிறேன் அப்படின்னா, கொண்டு வந்துடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன் நான். ஓரளவுக்கு ட்ரை பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா இதே மாதிரி கான்ட்ராவர்சி வந்து இஸ்ரேல் காசா விவகாரத்தில் இருந்தது. இஸ்ரேலும் இதே மாதிரி தான். இஸ்ரேல் வந்து லைக் உக்ரைன் ஸ்டேட்டஸில் தான் இருந்தது. ப்ரெஷர் கொடுத்து அது இது கொடுத்து ஒரு அமைதியை கொண்டு வந்தாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இந்த இடத்துல ஜெலன்ஸ்கி அப்படியே வெதும்புறாரு, அப்படியே துள்ளி குதிக்கிறாரு, பாட்டியும் பேரனும் ஓடி வந்து தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அந்தளவுக்குலாம் சீன் இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். பட் இனி வருகின்ற நாட்களில் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டாக இருக்குன்றது நம்ம எந்த மாற்று கருத்துமே இல்லை. சீனாவுக்கு பெரிய ட்ரபிள் கொடுத்துட்ருக்காங்க. குறிப்பாக இந்த பக்கம் ஜப்பான் வந்து நீங்கள் மறுபடியும் உறுதியாக சொல்கிறாங்க, இதுக்கப்புறம்லாம் அவங்கக்கிட்டலாம் நான் பேச்சுவார்த்தையாக சும்மா தடை அதெல்லாம் சின்ன சின்ன விவகாரம்லாம் நம்ம கிட்டலாம் வந்து மிரட்டக்கூடாது, அதுக்கெல்லாம் நாங்கள் பயப்படவே மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. சரி சரி இந்த விவகாரத்தில் கொஞ்ச நாள் அப்படியே கொஞ்சம் என்னது புதுசாக பதவி ஏற்றுக்கிறவங்க கொஞ்சம் வெறப்பாக முறப்பாக தான் இருப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு வாரம் போகட்டும், அப்புறம் டக்காச்சி அவர்கள் வழிக்கு வருவாங்க. நம்ம தொடர்ந்து ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் ஜப்பான் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்காங்கிறது கூடுதல் தகவல். இந்தோனேசியா இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, தனது எல்லை பகுதியில் சீனாவிலிருந்து வந்து மீன் பிடிக்க செஞ்சுருக்காங்க. ஒரு முப்பத்தி ஒரு சைனீஸ்னுடைய வெசல்ஸ் இல்லீகலாக தனது எல்லை பகுதியில் பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எஸ்கலேட் பண்ணிட்டாங்க, அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க. வார்னிங் கொடுத்து அவங்கள வந்து வெளியேற வச்சுட்டு அடித்து துவம்சம் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பேர் இறந்து போனதாகவும் சொல்கிறாங்க. அது கண் முன்னாடி வீடியோ பதிவும் வெளியிட்டிருந்தாங்க. அதனால் இந்தியா இந்தோனேசியாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு பதற்றம் தொற்றி கொண்டிருக்கிறது. வழக்கமாகவே தென் சீன கடல் பகுதியில் ஒரு சில பிரச்சனை தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ ஜப்பான் ஒரு பக்கம் எதிர்த்தாலும் இப்போ இந்தோனேசியா ரொம்ப கடுமையாக எதிர்க்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். எப்படி இருந்தாலும் இந்தியா என்ன பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் குறிப்பாக சீனாவுடைய சுற்றுலா பயணிகளை நம்ம விசா பெருசாக வழங்கவே இல்லை. பட் இதுக்கப்புறம் சுற்றுலா பயணிகள் விதிக்கப்பட்டிருந்த தடை வந்து நீக்கிறோம் நம்ம. இப்போ ரீசெண்டாக தான் போன மாதம் தான் முதல் முறையாக இந்தியாவிலேருந்து நேராக பெய்ஜிங்கான விமான சேவை நம்ம தொடங்கணும் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம். இப்போ சீனாவுடைய சுற்றுலா பயணிகள் இங்கே இந்தியாவுக்கு வருவதற்கான முழு ஒப்புதலும் கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு கூடுதல் தகவல். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட பத்திரிகையாளர்கள் கூட அலோவ் பண்ணாமல் இருந்தோம் இந்தியா. ஏன்னா அந்த கல்வான் பள்ளத்தாக்கு தாக்குதலுக்கு அப்புறம் வந்து அந்த கான்ட்ரவர்சி இருந்துகிட்டே இருந்தது. கொஞ்சம் சுமூக உருவாக வந்து பார்க்க முடியுது. ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தானுடைய தொழில்துறை அமைச்சகம் சார்பாக என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்தியர்கள் வந்து தொழிலதிபர்கள் அழைக்கப்படுகிறார்கள், உங்களுக்கான பிரத்யேக சலுகை, உங்களுக்கு இடம் இடம் வேணுமா ஃப்ரீயாக கொடுக்குறோம், வரி விலக்கு வேணுமா ஃப்ரீயாக கொடுக்குறோம், என்ன வேணும் உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறோம், நீங்கள் வந்து தொழில் தொடங்கி வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சீங்கன்னா போதும், வாங்க வாங்க வந்து எங்கள் நாட்டில் தொழிலை தொடங்குங்க அப்படின்னு இந்தியா கிட்ட ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அதே சமயத்தில் இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுதங்கள், குறிப்பாக அந்த வீடியோ பதிவில் பார்க்குறீங்கல்ல, இது லாஸ்ட் டைம் வந்து தொண்ணூற்றி மூணு மில்லியனில் ஹண்ட்ரடு ஜாவ்லின் ஏடிஜிஎம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் இரநூத்தி பதினாறு எக்ஸ்காலிபர் கைடட் ஆர்டிலரி ஷெல்ஸும் கொடுத்துருந்தாங்க. அடுத்த முப்பது நாளில் இப்போ மேலும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லியனில் ஆறுநூறு ஜாவ்லின் இன்னும் வந்து அதிகமாக கொடுக்க போகிறாங்கன்றது கூடுதல் தகவல். யார் நம்ம இந்தியாவுக்காக கொடுக்க போகிறாங்கன்றது கூடுதல் தகவலாக சொல்ல முடியுது. ஜி டுவெண்ட்டி மாநாடு வந்து சவுத் ஆஃப்ரிக்காவில் நடக்குது. அந்த சவுத் ஆஃப்ரிக்காவில் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்கிறாங்க. இன்றைக்கி ஆஸ்திரேலிய பிரதமர் அல்பனீஸ் அவர்களோட ஒரு மீட்டிங்கை பார்க்க முடிஞ்சது. அவர் குறிப்பாக டெல்லி அட்டாக்கை வந்து நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம், உங்களுடன் இணைந்து பயணிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், தொடர்ந்து வணிக ஒப்பந்தங்கள் எந்த ஒரு மாற்று கருத்து மேலே ஸ்மூத்தாக மூவ் ஆகுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள். மேற்கொண்டு மற்றொரு விவகாரத்தையும் பார்க்குறேன். நீங்கள் பார்க்குறீங்களா இந்த பறவை, இந்த பறவை பேர் வந்து ஃபால்கன் அப்படின்னுவாங்க, ஹமுர் ஃபால்கன் அப்படின்ற ஒரு பறவை, கழுகு இனத்தை சேர்ந்தது. இது மணிப்பூர்லேருந்து அப்படியே அங்கே கென்யா வரைக்கும் மேலே போயிருக்குங்க. ஆல் ஆல்மோஸ்ட் எத்தனை கிலோமீட்டர் சொல்கிறாங்கன்னா ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பாக, இடையில் எங்கேயுமே கீழே இறங்காமல், விரித்த ரெக்கை சுருங்காமல் ஆறாயிரத்தி நூறு kilometre almost under a week, ஒரு வாரமாக இமிக்ரேஷனாக இருக்கிறது வந்து மிகப்பெரிய சயின்டிஸ்ட்டுக்கே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. மொத்தம் மூணு பறவைகள் அது மாதிரி வந்து செட் பண்ணாங்க. அதனோட வரைபடத்துலையும் பார்க்க முடியுது. மூணு பறவைகளோட ட்ராவல் வந்து ஒன்று ஐயாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர்லேருந்து அறுநூற்றி நூறு கிலோமீட்டர், எந்த ஒரு பிரேக் த்ரூ எங்கேயுமே இடையில எங்கேயுமே ரெஸ்ட்டே கிடையாது. நேராக அங்கே மணிப்பூர்லேருந்து கிளம்புனது கென்யா வரைக்கும் நான் ஸ்டாப்பாக ஒரு வாரமாக பயணம் பண்ணி போய் ரீச் ஆகிருக்கான். இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக பார்க்குறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக உங்ககிட்ட சொல்கிறேன் நான். வீடியோட இறுதி பதிவில் பெசஸ்கியன் அவர்கள், ஈரானுடைய அதிபர் பெசஸ்கியன் அவர்கள், எனக்கு பெருவாக பெரும்பாலும் தெஹரனை வந்து தலைநகரை மாற்றணும்னு தான் நான் நினச்சேன் நான். ஏன்னா வாட்டர் கிரைசிஸ் வந்து அதிகமாக இருக்குது. பட் அதை விட ஒரு தலைநகரே மாற்றணும்னா பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். ஆனால் வரும் காலங்களில் அதுக்கான ஆப்ஷன் இருக்கானா இருக்குது. ஏன்னா வாட்டர் கிரைசிஸ் வந்து தெஹரனில் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதை அவர் சொல்லியிருக்கிறார். இடையில செயற்கை மழையை பொழிய வச்சாங்க, அது ஓரளவுக்கு தண்ணி வந்தது தான். ஆனால் தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கான தண்ணி வரல அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியும். நேற்று நைஜீரியாவுக்குள்ளார இந்த போகோ ஹராம்னுடைய குரூப் உள்ளே புகுந்து ஒரு கிறிஸ்டியனுடைய பள்ளியில் நுழைஞ்சு கடத்திட்டு போனாங்கல்ல, நூறு பேரில் இரநூத்தி பதினஞ்சு குழந்தைங்களை கடத்திட்டு போயிருக்காங்களாம். அதில் பெரும்பாலும் பன்னெண்டுலேருந்து பதினேழு வயசாம். அதில் மேக்சிமம் வந்து பெண் குழந்தைகளாக இருக்காங்களாம். குறிப்பாக இஸ்லாமிக் ஃபலூனி மிலிட்டன்ஸ் வந்து இதுக்கு வந்து பொறுப்பேற்றிருக்கிறாங்க. அவங்க தான் நாங்கள் வந்து தாக்கல் நடத்தணுன்ற மாதிரி பொறுப்பேற்றிருக்கிறாங்க. ஒன்று இது பாகிஸ்தானில் கிடைத்த பதிவு. பாகிஸ்தானில் வந்து குறிப்பாக பஞ்சாப் மாகாணத்தில் பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய குரூப்ஸ் எங்கள் பைப்லைன், கேஸ் பைப்லைனை வந்து தகர்த்துருக்காங்க. அது வீடியோ பதிவுமே வந்து வெளியிட்டிருக்காங்க. இது இரண்டு நாளைக்கு முன்பு நடந்த சம்பவம். இன்று தான் முழு வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். தொடர்ந்து அரசாங்கத்துக்கு எதிரான தாக்குதலை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது நமக்கான பதிவு. உலகின் மிக சோம்பேறியான மனிதன் அப்படின்னு சீனாவில் போட்டி வச்சாங்களாம். அதில் இரநூத்தி நாற்பது பேர் கலந்துக்கிட்டதில் கடைசியாக முப்பத்தி மூணு மணி நேரம் படுத்துகிட்டே ஒருத்தர் வந்து சாதனை புரிஞ்சு முப்பத்தி ஏழாயிரத்தை பரிசு பெற்றாராம். முப்பத்தி மூணு மணி நேரம் படுத்துட்டேன்ட்டாராம். உச்சா போகலையா, பாத்ரூம் போகலையா, உலகின் மிகப்பெரிய ஒரு சோம்பேறி என்ற ஒரு பட்டத்தை வாங்கியிருக்கிறாராம். வந்து வைங்க, எப்படி உங்களை நாங்கள் டஃப் கொடுக்குறோன்னு பாருங்கள் அப்படின்னு நினச்சேன் நான். இருந்தாலும் இதை நான் ஷேர் பண்ணேன். போட்டியில் இப்படியெல்லாம் ஒரு போட்டியா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். சரி, ஓகே, இனியும் இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ண நினைக்கிறேன். நீங்கள் நைட்டு தரமான சம்பவத்தை அனலைஸ் பண்ணலாம். ஸோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.